ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ராகி மாவு சேல்ஸு பண்ணலான்னு சொல்லிட்டு எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வெயிலில் காய வச்சிடலாம் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் காய வச்சிட்டேங்க. காய வச்சதுக்கப்புறம் அதில் அதில் இருக்கிற மேலே இருக்கிற வெள்ளை வெள்ளையாக மூடல் மாதிரி இருக்கும். அது மேலே இருக்கிறதெல்லாம் காய வச்சு க்ளீன் பண்ணுறதுக்காக நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம உரல்கல்லில் போட்டு குத்தி எடுத்தோம்னா அதில் இருக்கிற மூடல் எல்லாமே நீங்கி வந்துடும். பளிச்சுன்னு இருக்கும் பார்க்க ஆரியம். அது ராகி மாவே நல்லா பளிச்சுன்னு வந்துருங்க. இப்போ பாருங்கள், நல்லா உரல்ல போட்டு குத்துறோம். குத்திட்டு நம்ம புடச்சி எடுத்தோம்னா நல்லா வந்து அந்த கும்மி எல்லாமே வெளியில் வந்துடும். அப்போ வந்து பார்க்குறப்ப ஆரியம் ராகி வந்து ரொம்ப பளிச்சுன்னு சுத்தமாயிரும். எவ்வளோ கும்மி வந்துருச்சு பாருங்கள். நான் ஒரு அஞ்சு பிடி எடுத்து நான் காய வச்சுருந்தேன். ஆனால் நாலு பிடி அளவு தான் புடச்சி சுத்தம் பண்ணி எடுக்கிறப்போ நாலு பிடி பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குதுன்னு. அம்மா வந்து இருந்தாங்க, வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அம்மா கிட்ட கொடுத்து அம்மா எல்லாமே புடச்சி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் நான் தண்ணியில் போட்டு சுத்தம் பண்ணி கழுவிட்டு அதுக்கப்புறம் தாங்க நான் வெயில்லையே காய வைக்க போகிறேன். நல்லா சுத்தம் பண்ணி புடச்சி கொடுத்துட்டாங்க அம்மா. இப்போ தண்ணி ஊற்றி நல்லாத்தையும் கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு அது கல்லே இல்லாமல் நல்லா ஃபஸ்ட்டு கழுவிடலாம். எல்லாத்தையுமே தண்ணி விட்டு கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் கல் இல்லாமல் அதை நம்ம அரித்து எடுத்துக்க போகிறோம். தண்ணியில் போடும்போது பாருங்கள் எவ்வளோ அழுக்கு, அதனுடைய கலர் எல்லாமே நல்லா நிறையா இதாக ரொம்ப அழுக்காக இருக்குது. அதெல்லாமே மறுபடியும் ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் கல்லெல்லாம் நீக்கிறதுக்காக நம்ம தண்ணியில் அரிசி அரிப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி இந்த ஆரியத்தை நம்ம கையாலேயே கல்லெல்லாம் அரித்து கல்லை எடுத்துட்டு சுத்தம் பண்ணுன ஆரியத்தை மட்டும் நம்ம தனியாக இப்போ எடுத்து காய வைக்க போகிறோம் வெயிலில். பாருங்கள், க்ளீன் பண்ணவும் எவ்வளோ பளிச்சுன்னு ஆயிடுச்சுன்னு. ராகி இப்படி தாங்க இருக்கும். நம்ம காட்டிலேருந்து பொறிச்சு நம்ம இது பண்ணி ஒரு டைம் மிஷினில் கொடுத்து அடித்து நம்ம ப வச்சோம்னா அது வந்து அப்படியே தான் மூடுலோடு தாங்க இருக்கும். இந்த மாதிரி நம்ம ரெண்டாவது டைமாக இதை வந்து பதப்படுத்தி ரெடி பண்ணால் மட்டும்தான் இது கலரே நல்லா ஒரிஜினல் கலராக வரும். இந்த அளவுக்கு இதனுடைய வேலைங்க. இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கல்லெல்லாம் நீக்கிடலாம். தண்ணியிலேயே நம்ம கை வச்சு அரிசி எடுத்தோமாவே நம்ம த கல்லெல்லாம் அடியில் நின்றுரும், அரி மட்டும் தனியாக வரும். அதை தனியாக அந்த மாதிரி எடுத்தாச்சுங்க. எடுத்ததுக்கப்புறம் நான் வெயிலில் காய வைக்க போகிறேன். கல்லெல்லாம் நீக்கிட்டு நான் இப்போ வெயிலில் ஒரு காட்டன் கிளாத்து துணி அது மேலே இப்போ காய வைக்க போகிறேன். காயிட்டும். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, காய வச்சதுக்கப்புறம் ஒரு சைடு காயட்டுமேன்ட்டு இன்றைக்கி நான் வந்து இட்லி இட்லி தாங்க செய்கிறேன். இன்றைக்கி ஈவினிங்கு நான் அதை காய வச்சதுக்கப்புறம் அதை வீடியோ எடுக்கலை. காய வச்சு அதுக்கப்புறம் நான் அள்ளி தனியாக ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டேங்க. ஆனால் ஈவினிங் ஆயிடுச்சு, அரைக்க முடியல. அதுக்கப்புறம் நான் ஈவினிங் இட்லி செஞ்சுருந்தேன். காலையில் அரிசி மாவெல்லாம் ஆட்டி ரெடி பண்ணியிருந்தேன். இட்லிலாம் நல்லாவே வந்ததுங்க. அதுக்கப்புறம் இட்லிக்கு சாம்பார் மட்டும் இன்றைக்கி ஈவினிங் ஒரு டைம் தானே சாப்பிட போகிறோன்னு சொல்லிட்டு ஷார்ட்டாக சாம்பார் மட்டும் வச்சாச்சுங்க. எல்லா தட்டுலேயும் நாலு தட்டுலேயும் ஊற்றி ஒரு ஒரு இது மட்டும் வச்சுருந்தேன். எல்லாத்துக்கும் சரியாக போச்சு.
ஊற்றி செஞ்சு எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுத்து இட்லி சாப்பிட சொல்லி பார்த்தேன். நல்லா இருந்ததுன்னு சொன்னாங்க. இதுக்கு முன்னாடி இருக்கிற இட்லியை விடவே அடிக்கடி நான் முன்னெல்லாம் வந்து சரியாக இட்லியே செய்ய மாட்டேங்க. இப்போ வந்து இட்லி செஞ்சப்போ நல்லா இருக்குது, நல்லா ஸ்பாஞ்சாக நல்லா இருக்குது இட்லின்னு சொன்னதுனாலேயே உடனே நான் ஒரு ஐடியா பண்ணினேங்க. சரி நம்ம இட்லி மாவை வந்து மாவாக ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு எங்கள் அத்தை கடை வச்சுருக்குறாங்க. அதனால் நான் இட்லி மாவை அரைச்சிட்டு பேக் பண்ணி கொடுத்தோம்னா அவங்க ஒரு ஒரு பாக்கெட் இருபது ரூபாய்க்கு கடையில் விற்கிறதுக்காக ஒரு முடிவு பண்ணிவிட்டு சரின்ட்டு நானும் இட்லி மாவு ஆட்டி இப்போ சேல்ஸ் பண்ணிகிட்ருக்குறேங்க. ஒரு பாக்கெட் இருபது ரூபா. ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன்னா வெந்தயத்தை நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டேன். வெந்தயம் நல்லா நைஸாக அரைச்சாதான் அது கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கூட துப்பியே இல்லாமல் கலர் மேலே இல்லாமல் இருக்கும் மாவு மேலே. அதுக்கப்புறம் நம்ம உளுத்தம்பருப்பு அதில் போட்டுக்கணும். நல்லா உளுத்தம்பருப்பையும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிடணும். அரைக்கும் போதே நல்லா பந்து மாதிரி வருங்க கையில் தொடும் போது. அந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் அதை நம்ம தனியாக எடுத்துகிட்டு உளுத்த மாவுலாம் தனியாக எடுத்து வச்சிடணும். அதுக்கப்புறம் அரிசி போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். அரிசி லைட்டாக ஒரு நொய் பதம் இருக்கும். அதிகமாக அதுக்குன்னு நிறைய நொய் பதத்தோடு நம்ம மாவு அரிசி மாவு அரைக்கக்கூடாது. லைட்டான ஒரு நொய் பதத்தோடு நம்ம எடுத்தோம்னா நல்லா இட்லி வந்து நல்லாயிருக்கும். உதிரி உதிரியாக இருக்கும், நல்லாவும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அது மாதிரி நம்ம அரைச்சிட்டு ரெண்டு மாவையும் உளுந்து மாவையும் இட்லி அரிசி மாவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தாங்க நாங்கள் பேக் பண்ணுவேன். இப்போ பார்த்திங்கன்னா அரை கிலோ வந்து நான் இருபது ரூபா, ஒரு கிலோ நாற்பது ரூபாய்க்கு ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. நான் வந்து அறுநூற்றி முப்பது கிராம் போட்டு நான் பேக் பண்ணி விற்கிறேங்க. அந்த அளவு தான் நானும் பேக் பண்ணுற மாவு அறுநூற்றி முப்பது கிராம் நான் பேக் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாகவே அறுநூற்றி ஐம்பது கூட போட்டு பேக் பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்குறேங்க. ஒரு பாக்கெட் இருபது ரூபாய்க்கு அறுநூற்றி ஐம்பது கிராம் ஒரு பாக்கெட் இருபது ரூபா அந்த முறையில் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்குறேங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் கோயிலுக்கு போயிருந்தாங்க, பழனி முருகன் கோயிலுக்கு போயிட்டு பாப்பாங்க தம்பிங்கெல்லாம் இருந்தாங்க. அவங்களுக்காக இந்த துப்பாக்கிலாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ராகி மாவை அரைச்சிட்டேங்க. ரெண்டு நாள் வெயில் முடிச்சுட்டு அடுத்த நாள் ஒரு நாள் காய போட்டு அதுக்கப்புறம் நான் ராகி மாவு அரைச்சிட்டு வந்துட்டு அதை பேக்கிங் பண்ணலாம் சேல்ஸுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாக்கெட் பண்ணிகிட்ருக்குறேங்க. அதுவுமே கடையில் அத்தை கடை வச்சதுனாலேயே இந்த மாவையும் நம்ம அரை கிலோ பாக்கெட் பண்ணி அவங்கக்கிட்ட சேல்ஸுக்காக கொடுக்கலான்னு சொல்லிட்டு சேல்ஸ் பண்ணலான்ட்டு முடிவு பண்ணி பண்ணிகிட்ருக்கேங்க. ஏன்னா இதில் வந்து சுகர் பேஷண்ட்லாம் நிறைய இருக்கிறாங்க. ஆரி ராகி மாவு அதிகமாக கிடைக்கிறதும் இல்லை, சரியாக வாங்கி யூஸ் பண்ணவும் தெரியறதில்ல, விட்டுறாங்க. அதனாலேயே மெயினாக சுகர் பேஷண்ட்டுக்காகவே கண்டிப்பாக இது சாப்பிட்ணும். சுகர் பேஷண்ட் இல்லாதவங்க நார்மலாகவே ஹெல்த்திக்காக இந்த ராகி மாவு எடுத்துக்கிட்டாவே ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதனாலேயே முடிவு பண்ணிவிட்டு சரி நம்ம சுத்தமாக ரெடி பண்ணால் கண்டிப்பாக அதை வாங்குவாங்க அப்படிங்கிற ஒரு ஐடியாக்காக ரெடி பண்ணேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மூணு கிலோ மாவு தான் வந்தது. ஒரு பாக்கெட்டுக்கு ஐநூற்றி பத்து கிராம் போட்டு தான் நான் பேக் பண்ணி வச்சுருக்கேன். கண்டிப்பாக இது ரொம்ப ஹெல்த்திங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. ராகி மாவு வந்து ரொம்ப நல்லது. அதுவுமே எங்கள் காட்டில் தான் ரெடி பண்ணோம். இன்னுமே கண்டிப்பாக ஆர்கானிக்காக எங்கே கிடைக்குதோ அங்கே வாங்கி தான் இதை நான் வந்து மாவாக ரெடி பண்ணி அரைச்சி சேல்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். இது கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கணும், வாங்கிக்கலாம். வாங்கிக்கிறது உங்களோட ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இது எல்லா வகையிலுமே இது ஸ்நாக்ஸாக ரெடி பண்ணலாம். நம்ம உணவாக நம்ம சாப்பாட்டுக்கு என்னென்ன முறையில் செய்யணுமோ எல்லா விதத்துலேயுமே இதை செய்யக்கூடிய ஒரு ராகி மாவு நமக்கு ரொம்ப ந ரொம்ப நல்லது. எல்லா சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் குழந்தைங்க வரைக்குமே இதை சாப்பிடக்கூடிய இந்த மாவு தான். குழந்தைங்களுக்கும் கண்டிப்பாக இந்த மாவில் கூழ் மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இது அது அது ரொம்ப நல்லது. ஏன்னா இதில் வந்து சுத்தமாக கல்லே இல்லாமல் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த ராகி மாவு உங்களுக்கும் வேணும்னு சொல்லி வேணும்னு சொன்னிங்கன்னா வேணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்க்ரீனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் மெசேஜ் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். ராகி மாவு வேணும் அப்படிங்கிறவங்க அந்த நம்பருக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிக்கலாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஒரு அவசியமான ஒரு பொருள். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ வந்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் ஈவினிங்காக சாமிலாம் கும்பிட்டுட்டு இன்னொரு ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா ஆர்கானிக்கான ஒரு பிளிஸ் அப்படிங்கிற கம்பெனிலேருந்து நான் வாங்கி சேல்ஸ் பண்ணுறதுக்காக வாங்கியிருக்கேன். இது ஃபஸ்ட் டைம் வந்து நாங்கள் பாப்பாங்களுக்கெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் நான் சேல்ஸுக்கே வாங்கியிருந்தேங்க. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது அவங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது, ஈஸியாக இருக்குது, நல்லாயிருக்கு. இது ஒரு ஃபீலே இல்லாமல் பீரியடுங்கிற ஃபீல் இல்லாமல் நல்லா இருக்குது அப்படிங்கிற அப்படிங்கிறதுக்காகவே இது ரொம்ப அவங்களுக்கு ரொம்ப ஒரு இச்சிங் ரேஷஸ் பிரச்சனை எதுவுமே இருக்காதுங்க. ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ஒரு ஆர்கானிக்கான நாப்கின் பேடு. அதனால தான் இதை நானும் சேல்ஸ் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீன் தெரியல நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அமாவாசைங்கிறதுனால நிலைவாசலில் வந்து நான் மாயிலையும் எலுமிச்சம்பழமும் கட்டி விட்டுருக்கேன். பாசிட்டிவ் மைண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காகவே நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் கான்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். முருகன் அருளால் கண்டிப்பாக நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.